நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்களை அப்படியே புரட்டி பார்த்துக்கிட்டு இருந்தேன். புரட்டி பார்த்துக்கிறப்ப ஒரு முக்கியமான பதிவு பார்த்தேன். அந்த ஒத்த பதிவை பார்த்தோன்னே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், சரி Ilayaraja அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேராபத்து வந்து சூழ்ந்துள்ளது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ Ilayaraja அவர்களுக்கு என்ன பேராபத்து சூழ்ந்துள்ளது, நான் பார்த்த அந்த ஒத்த பதிவு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது Ilayaraja அவர்களுக்கு என்ன விதமான பேராபத்து சூழ்ந்துள்ளது அப்படின்றத பார்ப்பதற்கு ஒரு சின்ன ஸ்டோரி எக்ஸாம்பிளாக சொல்லி அதன் மூலமாக விளக்குனா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு கிராமம், சரிங்களா? அந்த கிராமத்தில் விஸ்வராஜன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் இருக்கார். அவர் தான் அந்த கிராமத்திலேயே பொருளாதாரத்தில் மேலோங்கிய நபர், ரொம்ப அதிக சொத்துக்களை வைத்திருக்கின்ற நபர் தான் விஸ்வராஜன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர். அவர் தான் அந்த கிராமத்தில் வந்து இருக்கிறார், சரிங்களா? அதற்கு பின்பாக அந்த ஊரில் நிறையா நபர்கள் இருக்காங்க. ஒரு 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்காங்க. அந்த 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்களில் பாதி நபர்கள் பார்த்தோம்னா பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு முன்னேறிய நபர்கள், மீத இருக்கிற நபர்கள் ஃபுல்லாமே பொருளாதாரத்தில் முன்னேறுவதற்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு நபர்கள். ஸோ அந்த கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு செட்டப் தான் அந்த கிராமம். அப்போ அந்த கிராமத்துக்கு ஒரு சீட்டு கம்பெனி வந்து வருது. இந்த ஃபண்டு சிட் ஃபண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சீட்டு கம்பெனி வந்து அந்த கிராமத்தில் வந்து வருது. அந்த கிராமத்துக்கு வருது, வந்து ஒரு ஆஃபீஸ் வந்து போடுறாங்க. அப்போ அந்த ஊர்லேயே பெரிய ஆள் யார்? விஸ்வராஜன். விஸ்வராஜன் பிடிப்போம் அப்படின்னு சொல்லி விஸ்வராஜனை போய் என்ன பண்ணுறாங்க, சார் இந்த மாதிரி உங்கள் ஊரில் நாங்கள் வந்து ஒரு சீட்டு கம்பெனி போட போகிறோம், நீங்கள் மக்கள்கிட்ட கொஞ்சம் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா மக்கள் எல்லாருமே கிட்ட சீட்டு கம்பெனி போடுவாங்க. ஸோ அவங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் மேலே ஏற்றுவோம், அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து மனசு வச்சு மக்கள்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி விஸ்வராஜன்கிட்ட பேசுகிறாங்க. விஸ்வராஜன் என்ன சொல்கிறாரு, இல்லைங்க என்னாலலாம் அப்படிலாம் பண்ண முடியாது, நான் மக்கள்லாம் போய் பேச மாட்டேன், நான் இது வரைக்கும் மக்கள்லாம் சந்திச்சது மாதிரிலாம் பேசுனது கிடையாது, அதனால் என்னை விட்டுருங்க, வேணா நான் என்ன பண்ணுறேன், நான் ஒரு சீட்டு போட்டுக்கிறேன், உங்கள்கிட்ட நான் ஒரு சீட்டு போடுறேன், நான் சீட்டு போடுறதை பார்த்தா வச்சு என்னுடைய மக்கள், என் பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாருமே உங்கள்கிட்ட சீட்டு போடுவதற்கு ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நான் உங்கள்கிட்ட சீட்டு போட்டுக்கிறேன், மக்கள்கிட்ட போய் பேச சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு சீட்டு போடுறாரு, விஸ்வராஜனும் சீட்டு போடுறாரு. ஸோ விஸ்வராஜன் சீட்டு போட்டோடனே அந்த கிராமத்தில் இருக்கிற முக்கால்வாசி நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏய் விஸ்வராஜன் சீட்டு போட்டாருப்பா, நாமளும் போய் போடுவோம், அப்போ வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு கம்பெனியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் என்ன பண்ணுறாங்க, சீட்டு கம்பெனியில் போய் சீட்டு போடுறாங்க. ஒரு முக்கால்வாசி நபர்கள் சீட்டு போட்டுறாங்க. ஏன்னா விஸ்வராஜனே போட்டிருக்காரு இல்லையா, அவரே போட்டிருக்காருன்னா ஒரு நம்பகத்தன்மையான ஒரு கம்பெனியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் ஒரு முக்கால்வாசி நபர்கள் என்ன பண்ணுறாங்க, போய் சீட்டு போட்டுறாங்க. அப்போ ஒரு 2 மாதம் போகுது, 3 மாதம் போகுது, 4வது மாதம் என்ன பண்ணுறான்னா அந்த சீட்டு கம்பெனிக்காரன் ஒட்டுமொத்த பணத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடி போயிடுறான். அப்போ எல்லாருக்குமே ராமமாகி போயிருது. நம்ம விஸ்வராஜன் உட்பட அவர் வந்து பொருளாதாரத்தை மேலோங்கி நபர், அவர் உட்பட அவருக்கும் நாமம் தான், அவருக்கும் நாமத்தை போட்டுட்டு இவங்க போயிடுறாங்க, யார் சீட்டு கம்பெனி போயிடுறாங்க. அப்போ இந்த இடத்துல விஸ்வராஜனுக்கு வந்து இந்த 4 மாத சீட்டு என்பது மிகப்பெரிய இழப்பெல்லாம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தில் உயர்ந்த நபர். அவர் வந்து ரொம்ப ஒரு சின்ன விஷயம்தான், இந்த 4 மாச காசு என்பது ரொம்ப சின்ன விஷயம்தான். ஆனால் அந்த கிராமத்தில் இருக்கிற நபர்கள் இருக்காங்க தெரியுமா, அதாவது அன்றாட பிழைப்புக்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற நபர்கள், பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு தான் முன்னேறிப்பானுங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள் இவங்க எல்லாத்தையுமே 4 மாத காசு என்பது மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டு. அப்போ அவங்க எல்லாருக்குமே பேரிழப்புகள். அப்போ அந்த மக்கள் எல்லாருமே போய் விஸ்வராஜன் கேட்க முடியாது, ஐயா நாங்கள் உங்களை பார்த்து தான் சீட்டு போட்டோம்னு கேட்க முடியாது. அப்போ விஸ்வராஜன் என்ன சொல்லுவாப்புல, நான் உன்னை போட சொன்னேனா, நான் வந்து உன்னை சீட்டு போட சொன்னேன்னா, நான் எனக்கு தேவை நான் சீட்டு போட்டேன், அதுக்கு நீ சீட்டு போட்டு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு விஸ்வராஜன் கேட்பார் இல்லையா? ஸோ இந்த மக்கள்னால விஸ்வராஜன் டீம் போய் கேட்க முடியாது, இந்த சீட்டு கம்பெனிக்காரனையும் தேடி பிடிக்க முடியல. அப்போ அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நாமம் தான் போச்சு. அவங்க மேற்கொண்டு பொருளாதாரத்தில் நலிவடைஞ்சு தான் போயிடுறாங்க அந்த கிராமத்து மக்கள் எல்லாருமே. சரிங்களா? இப்போ இந்த ஸ்டோரியை நீங்கள் பாஜக கூட கம்பேரிசன் பண்ணி பாருங்க. அந்த சீட்டு கம்பெனி தான் பாஜக. அதே மாதிரி அந்த விஸ்வராஜன் இருக்கார் இல்லையா, அந்த ஊரினுடைய பெரிய ஹெட்டு, பொருளாதாரத்தில் மேலோங்கிய நபர், அந்த விஸ்வராஜன் தான் Ilayaraja அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த கிராமத்தினுடைய பொதுமக்கள், அந்த கிராமத்தினுடைய பொதுமக்கள் தான் தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ பாஜகவுடைய பிளானிங் என்ன, பாஜகவுடைய அஜெண்டா என்ன? நம்ம Ilayaraja வந்து நம்முடைய கட்சிக்குள்ளே இழுப்பதன் மூலமாக அவரை வந்து இசை ரீதியாக ரசித்துக் கொண்டிருக்கின்ற தலித் சமுதாய மக்களுடைய வாக்கு வங்கிகள் எல்லாத்தையுமே நாம அறுவடை பண்ணிடலாம் அப்படின்றக்காக Ilayaraja வந்து காரணம் பண்ணி என்ன பண்றாங்க, தூக்குறாங்க. அப்போ Ilayaraja என்ன பண்றாரு, இல்லை நான் மக்கள்கிட்ட போய் வந்து வாக்குகள்லாம் கேட்க மாட்டேன், நான் பிரச்சாரத்துக்கு வர மாட்டேன், அதெல்லாம் என்ன கேட்காதீங்க, நான் வேணா உங்க கட்சியில் சேர்ந்துக்கிறேன், என்னை பார்த்து மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஓட்டை வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு அஜெண்டாவின் அடிப்படையில் தான் Ilayaraja என்ன பண்ணியிருக்காரு, பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேர்ந்திருக்காரு. சரிங்களா? இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் வந்து Ilayaraja சேர்ந்ததின் மூலமாக இளையராஜாவுக்கு எந்த விதமான நட்டமும் கிடையாது. எப்படி நான் அந்த கதையில சொன்ன மாதிரி இவர் விஸ்வராஜன் வந்து எப்படி சீட்டு போட்டார், கம்பெனியில் சீட்டு போட்டார், கம்பெனியில் சீட்டு போட்டு ஏமாந்து போயிட்டாரு. அந்த ஏமாந்ததுனால வெறும் 4 மாச காசுனால விஸ்வராஜனுக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு கிடையாது. ஆனால் அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் இழப்பு இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ ரியாலிட்டிலையுமே Ilayaraja அவர்கள் பாஜகவில் சேருவதன் மூலமாக Ilayaraja அவர்களுக்கு எந்த விதமான இழப்புகளும் கிடையாது. ஏன்னா வந்து ஒரு உச்சத்துக்கு போயிட்டாரு, ஒரு பொருளாதாரத்தில் நிறையா சம்பாரிச்சாரு, அவர் உச்சத்துக்கு போயிட்டாரு. சரிங்களா? ஆனால் இந்த தலித் சமுதாய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் பேரிழப்புகள். அதாவது இளையராஜாவை நம்பி பாஜகவும் நல்ல கட்சி அப்படின்னு நினைச்சு இவங்க வாக்களிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா என்ன நடக்கும்? தலித் சமுதாய மக்கள் வந்து மேற்கொண்டு அடக்கப்படுவார்கள். உண்மையா? தலித் சமுதாய மக்கள் மேற்கொண்டு அடக்கப்படுவார்கள். ஸோ இந்த விஷயத்துல Ilayaraja அவர்களுக்கு எந்த விதமான இழப்புகளும் கிடையாது. மாறாக Ilayaraja வந்து இசை ரீதியாக அதை வந்து ரியாலிட்டிகளை கொண்டு வராங்க இல்லையா, அரசியல் ரியாலிட்டிகளை கொண்டு வராங்க தெரியுமா? அந்த அரசியல் ரியாலிட்டிகளை கொண்டு வருகின்ற தலித் சமுதாய மக்களுக்கு தான் மிகப்பெரிய பேரிழப்புகள். மக்களே, இந்த இடத்துல வந்து அரசியல் இல்லாமல் எதுவுமே கிடையவே கிடையாது. அரசியல் வாழ்க்கையில ஒவ்வொரு இடங்களிலுமே அரசியல் இருக்கு. ஒரு குழந்தை வந்து கருவா உண்டாகுது தெரியுமா, அந்த இடங்கள்லயே அரசியல் உண்டாகுது.
அந்த குழந்தைக்கு வந்து எவ்வளோ டோஸ் கொடுக்கணும், அந்த டோஸ் கொடுப்பதற்காக, அதாவது அந்த மருந்து கொடுப்பதற்காக எந்தெந்த கம்பெனி வந்து அரசாங்கத்தோட டெண்டர் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு குழந்தை கருவாக ஆரம்பிக்கிறதுல இருந்தே இந்த அரசியல் வந்து தொடங்குது. அப்போ அரசியல் இல்லாமல் எதுவுமே கிடையவே கிடையாது, சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் Ilayaraja என்று சொல்லப்படுகின்ற அந்த மாமனிதனை வைத்தும் கூட அரசியல் ஓடிக்கு இருக்குது. வெறும் திரைத்துறை இருக்கு தெரியுமா, அந்த திரைத்துறைக்குள்ள மட்டுமே இசை பெரியதா மொழி பெரியதா அப்படின்ற மாதிரி விவாதங்கள் போயிருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு தேவையே கிடையாது. நீங்கள் என்ன வேணா விவாதம் பண்ணிட்டு போங்கடா, எங்களுக்கு தேவையே கிடையாது அப்படின்னா நம்ம ஈஸியாக எளிதாக கடந்து போயிடலாம். ஆனால் திரைத்துறையையும் தாண்டி இந்த விவாதம் என்பது அரசியல் தளத்துக்குள்ள வருது, எளிய மக்களுடைய அரசியல் தளத்துக்குள்ள வருது, எளிய மக்களுடைய வாழ்வியலுக்குள்ள வருது. அப்ப எளிய மக்களுடைய வாழ்வியலுக்குள்ள வர்றப்ப இந்த இசைஞானி Ilayaraja என்று சொல்லப்படுகின்ற அந்த பிம்பம் வந்து ஓட்டு அரசியலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த ஓட்டு அரசியலாக மாறுது அப்படின்னா அதனால் பாதிக்கப்பட போகின்ற நபர்கள் Ilayaraja கிடையாது, தலித் சமுதாயத்தை சார்ந்த நபர்கள். இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கிளாரிட்டியான வந்து பார்வை இருக்கணும். Ilayaraja அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பிம்பம் தான், மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இசை அப்படின்ட்டாலே Ilayaraja தான், அதை யாரெல்லாம் அடிச்சுக்கிறவே முடியாது, சரிங்களா? ஆனால் ரியாலிட்டி என்று வருகின்ற பொழுது, அரசியல் தளம் என்று வருகின்ற பொழுது பாதிக்கப்பட போகின்ற மக்கள் யாரு? தலித் சமுதாய மக்கள், சரிங்களா? வெறும் இசை மட்டுமே போதுமா? நம்முடைய வாழ்வியல் முன்னேற்றுவதற்காக இசை மட்டுமே போதுமா? கிடையாது. ஏன்னா தலித் சமுதாய மக்களுடைய உயர்வுகள் என்பது எதுல இருக்குன்னா கல்வியில தான் இருக்குது. தலித் சமுதாய மக்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக சாதாரண சாமானிய மனிதர்களுடைய உயர்வுகள் என்பது கல்வியில தான் இருக்குது, வேற எதுலுமே கிடையவே கிடையாது. இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இருக்கிறாரு, அவருடைய சித்தாந்தங்கள் நம்ம இன்றளவும் கூட பேசிக்கிருக்கோம் அப்படின்னா காரணம் கல்வி. காரணம் என்னது? கல்வி. இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் படிக்கல அப்படின்னா அந்த அந்த மாதிரி ஒரு மாமனிதன் இருப்பதற்கான அடையாளங்களே இருந்திருக்காரு. அவர் படிச்சதுனால தான் என்ன பண்றாரு, நிறைய ரியாலிட்டியை தெரிஞ்சுக்கிற ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதன் மூலமா சட்டங்கள் எழுதுறாரு. இன்னைக்கு அவரை வந்து பேசிக்கிருக்கோம். இன்னும் நூறாண்டு காலம் கடந்தாலும் கூட நம்ம அவரை பற்றி பேசிட்டே தான் இருப்போம். ஸோ கல்வி என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் கல்வியை சிதைக்கின்ற கட்சி எந்த கட்சி? கல்வி நமக்கு கொடுக்க கூடாதுன்னு சொன்ன சித்தாந்தம் எந்த சித்தாந்தம்? அவை வந்து கல்வின்னு கேட்டால் காது ஈயத்த காட்சி ஊத்துன்னு சொன்ன சித்தாந்தம் எந்த சித்தாந்தம்? கட்டை விரலை வெட்டி எடுத்த சித்தாந்தம் எந்த சித்தாந்தம்? ஏ கலைஞருடைய தலையை வெட்டிய சித்தாந்தம் எந்த சித்தாந்தம்? சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தம். அப்ப சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சித்தாந்தத்தை தூக்கி பிடிக்கின்ற கட்சி எந்த கட்சி? பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சி. அப்ப அந்த கட்சியில போய் Ilayaraja அவர்கள் சேர்றாரு அப்படின்னா Ilayaraja அவர்களுக்கு எந்த விதமான நட்டங்களும் கிடையவே கிடையாது. ஆனா Ilayaraja என்று சொல்லப்படுகின்ற அந்த பிம்பங்களை பயன்படுத்தி வாக்கு அரசியலாக அறுவடை செய்வதற்காக முயற்சி பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஒருவேளை அறுவடை ஆயிருச்சு அப்படின்னா அதனால மிகப்பெரிய நட்டத்தை சந்திக்க போகின்ற சமுதாயம் தலித் சமுதாய மக்கள். அவங்க இப்பதாங்க அரசியல் எழுச்சி பெற ஆரம்பிக்கிறாங்க. அவங்க இப்பதான் அரசியல் எழுச்சி பெற ஆரம்பிக்கிறாங்க. அந்த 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 அரசியல் எழுச்சியை வந்து அடியோடு அமுக்குவதற்காக தான் Ilayaraja என்று சொல்லப்படுகின்ற பிம்பத்தை இந்த சனாதன சங்கி கூட்டங்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு தலித் சமுதாய மக்களுக்கு கல்வி கிடைத்துவிடக் கூடாது என்ற காரணத்துக்காக பாஜக ஒவ்வொரு வடிவத்திலையும் உள்ள வராங்க, ஒவ்வொரு வடிவத்திலும் உள்ள வராங்க. நீட் என்று சொல்லப்படுகின்ற தேர்வுகளை கொண்டு வராங்க, நெக்ஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற தேர்வுகளை கொண்டு வராங்க, கஸ்தூரி ரங்கன் தலைமையிலான தேசிய வரைவு கொள்கை என்று சொல்லப்படுகின்ற வரைவு கொள்கை, அந்த வரைவு கொள்கையின் அடிப்படையில் 2018 கொண்டு வரப்பட்ட சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் என்னன்னா மாநில அரசாங்கத்தினுடைய கல்வி அதிகாரங்கள் எல்லாத்தையுமே கொண்டு போய் மத்தியில் கொண்டு போய் கூச்சிக்கிறாங்க. அப்போ என்ன பண்றாங்க பாருங்க, கல்வியில கை வைக்கிறாங்க. அப்ப நம்ம முன்னேற வேண்டும் என்றால் கல்வி ரொம்ப முக்கியம். ஆனால் எல்லா இடங்களுமே கல்வியில கை வைக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி. மீண்டும் நீ போய் குலத்தொழில செய்யி அப்படின்னு சொல்லி விஸ்வகர்மா யோஜனா என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தை கொண்டு வராங்க. யாரு? பாரதிய ஜனதா கட்சி. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நிலைமைகள் இருக்கு தெரியுமா, நிலைகள் இருக்கு தெரியுமா, அந்த ஒவ்வொரு நிலைகள்லையுமே என்ன பண்றாங்கன்னா செக் வைக்கிறாங்க. பாஜக கல்வியின் மூலமா செக் வைக்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கையில் வந்து 3வது ஒரு பப்ளிக் எக்ஸாமு, 8வது ஒரு பப்ளிக் எக்ஸாமு, 11ல ஒரு பப்ளிக் எக்ஸாமு, அதற்கு பின்பாக நீ காலேஜுக்கு உள்ளே போகிறதா இருந்தால் அங்கே ஒரு தேர்வு, நுழைவுத் தேர்வு அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. நம்ம கடுமையான எதிர்ப்பின் மூலமாக அதை வந்து இன்னும் அமல்படுத்தாமல் இருக்காங்க. பட் இருந்தாலும் சொல்கிறேன், அப்போ எப்படி இப்படி செக் வைக்கிறாங்க பாருங்க பாஜக. அப்போ இந்த சாதாரண சாமானிய மனிதர்களும் கூட மேலே வந்துவிடக்கூடாது அப்படின்றக்காக என்ன பண்ணுறாங்க பாஜக Ilayaraja என்று சொல்லப்படுகின்ற பிம்பத்தை பயன்படுத்தி வாக்கு அரசியலாக அறுவடை செய்து மீண்டும் அவங்களே வந்து இந்த மக்கள் வந்து முன்னேறிடக்கூடாது, மீண்டும் சனாதன கட்டமைப்பு இந்த நாட்டில் வந்து நிலைநிறுத்தப்படணும் அப்படின்றக்காக முயற்சி பண்ணுறாங்க. அப்போ நம்ம Ilayaraja வந்து பார்க்கின்ற பார்வைகள் இருக்கு தெரியுமா, அவர் இசை ரீதியாக பார்த்துடலாம், ஆனால் அரசியல் ரீதியாக அவர் வந்து நம்ம ஆதரிப்பது என்பது வந்து தப்பு. இப்போ ஆனால் நம்ம யாரும் ஆதரிக்க போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் Ilayaraja என்று சொல்லப்படுகின்ற பிம்பத்தை வந்து எதற்காக இப்போ கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க அப்படின்னா, ஒரு விவாதங்கள், ஒரு கான்செப்டை உருவாக்குறது, ஒரு தியரிஸை உருவாக்குறது, அதன் மூலம் விவாதங்கள் ஏற்பட வேண்டும். ஆயிரம் தான் இருந்தாலும் Ilayaraja வந்து ஒரு மிகப்பெரிய ஞானிங்க, அவர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி போகின்ற நபர்கள் இருக்க தானே செய்கிறாங்க. என்னுடைய ஜாதிகாரி மிகப்பெரிய இசையமைப்பாளராக இருக்கிறாரு, அதனால அவர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களை இன்றிலும் கூட ரைட்டப் எழுதுகின்ற ஆட்கள் இருக்க தானே செய்கிறாங்க. ஆனால் அரசியல் என்று வருகின்ற பொழுது அல்டிமேட் அதிகாரம் எதில் இருக்குன்னா அரசியலில் தான் இருக்குது. அப்போ இளையராஜாவுடைய கான்செப்ட் வந்து திரைத்துறைக்குள்ள மட்டும் விவாதங்களை போனால் பிரச்சனை கிடையாது. அது அரசியல் தளத்துக்குள்ளே வர்றப்ப நம்ம கண்டிப்பாக நம்மள Ilayaraja பற்றி பேசி தான் ஆகணும், அவருடைய உண்மைத்தன்மை வந்து தோல் உரித்து தான் ஆகணும், சரிங்களா? ஸோ சமூக வலைத்தளங்களில் நான் என்ன பதிவு பார்த்தேன் அப்படின்னா, இப்போ வந்து அதை வீடியோவை ப்ளே பண்ணுறேன், ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டு போட்டிருந்தேன், அதை ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். மோடியின் குடும்பம் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து ஒரு ஐடி வச்சுருக்கான். அந்த ஐடி என்ன பண்ணுறான்னா இளையராஜாவுடைய படத்தை தான் வந்து டிபியாக வச்சுருக்கான். அதே மாதிரி என்ன பண்ணுறான், ரஜினிகாந்தோடைய படத்தையும் வச்சுருக்கான். ஸோ பாஜகவுடைய ஒவ்வொரு செயல் திட்டங்களும் என்ன தெரியுமா, பெரும்பான்மை என்று சொல்லப்படுகின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே தன்மையப்படுத்த பார்ப்பாங்க, நமக்கானது அப்படின்னு தன்மையப்படுத்த பார்ப்பாங்க. அப்படிதான் வந்து பௌத்தத்தை வந்து தன்மையப்படுத்தினாங்க. பௌத்தம் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பெருமாள் சிலைகள் எல்லாத்தையுமே கலைச்சிட்டு பாருங்க, அது ஃபுல்லாமே பௌத்த விகார்கள் ஒரு காலத்தில், சரிங்களா? அதனுடைய பெருமாள் சிலைகளுடைய அந்த மேக்கப் எல்லாம் கலைச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பௌத்தத்துடைய அந்த குறியீடு தெரியும். அது வந்து புத்தர் சிலை, அது ஆக்சுவலாக அதனாலவே தெரியும். ஸோ பெரும்பான்மை எல்லாத்தையுமே தனக்கானதாக கைப்பற்ற ஆரம்பிப்பாங்க. இப்போ நீங்கள் புத்தர் சிலை தான் வந்து எல்லா இடங்கள்லையுமே இருந்துச்சு. பல இடங்களில் அரச மரத்தடியில் வந்து புத்தர் சிலை தான் இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்க, புத்தர் சிலையுடைய தலையை எடுத்து அந்த இடத்துல வந்து யானை தலையை வைக்கிறாங்க, ஒரு விநாயகரை மாற்றுறாங்க.
சரிங்களா? அப்போ என்னன்னா அதுவுமே ஒரு பெரும்பான்மை, அந்த பெரும்பான்மையை உடைக்கிறாங்க. அதேமாதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சாகிற வரைக்கும் சனாதனத்தை மூர்க்கமாக எதிர்த்தவர், இந்து மதத்தை மூர்க்கமாக எதிர்த்தார், பார்ப்பனிய மதத்தை மூர்க்கமாக எதிர்த்தார். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ அம்பேத்கருக்கே வந்து காவிச்சையை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அம்பேத்கர் வந்து எங்களுக்கானவர் அப்படின்ற மாதிரி காவிச்சையை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் Ilayaraja வச்சு என்ன பண்ணுறாங்க, வரலாறு எழுத ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், வரலாறு எழுத ஆரம்பிக்கிறாங்க. Ilayaraja பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையிலும் வரலாறாக மாறுங்க, வரலாறாக மாறும். கங்கை நதியிலிருந்து உள்ள எந்திரிச்சு வீணையை தூக்கிட்டு சரஸ்வதி வந்தாங்கன்ற மாதிரி ஒரு இடத்துல பேசினார் இல்லையா? அப்போ தானே என்ன, அது வரலாறாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. இளையராஜாவுக்கு அப்புறம் வந்து இசைஞானி Ilayaraja கல்லூரி அப்படின்ற மாதிரி இசை கல்லூரிகள் கூட உருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த மாதிரி வேலைகளில் Ilayaraja என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து தேடும் பொழுது, அப்போ இந்த மாதிரி கங்கை நதியிலேருந்து வீணையை தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வரலாறு வந்து இவர் வாயால் எழுதப்பட்டிருக்கு இல்லையா, சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதே மாதிரி வந்து இப்போ எனக்கு வந்து ஜீசஸை பற்றி ஒன்றும் தெரியாது, ஆனால் ஞான சம்பந்த பரமஹம்சரை ஏதோ ஒரு அவர் தான் வந்து எனக்கு தெரிந்த மிகப்பெரிய ஒரு அறிவு ஞானின்னு என்னமோ ஒரு இதில் சொன்னாப்புல. அப்போ அது வரலாறை எழுதுறாங்க. அப்போ இதெல்லாம் வரலாறுகளாக எழுதப்படும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போதான் வந்து தலித் சமுதாய மக்கள் ஓரளவுக்கு சனாதன எதிர்ப்பு என்று சொல்லப்படுகின்ற அரசியல் எழுச்சியை வந்து பெற்றிருக்காங்க. நம்ம யாரால வந்து ஒடுக்கப்பட்டோம், யாரால அதிகாரம் சிதறடிக்கப்பட்ட மக்களாக இருக்கோம் அப்படின்றத இப்போதான் உணர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்கள மீண்டும் இந்த இந்து என்று சொல்லப்படுகின்ற, இல்லாட்டி இந்த மூட நம்பிக்கை என்று சொல்லப்படுகின்ற, இல்லாட்டி பார்ப்பனிய மதம் என்று சொல்லப்படுகின்ற, இல்லாட்டி சனாதன கட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த சித்தாந்தத்துக்குள்ள டைலூட் ஆக்குவதற்காக தான் நம்ம Ilayaraja போன்ற ஆட்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ மக்களே, இசை வேற, அரசியல் தளம் என்பது வேற, சரிங்களா? ரொம்ப இது வந்து கரெக்டாக கிளாரிட்டியோட எல்லா மக்களும் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இசை வேற, அரசியல் தளம் என்பது வேற. இந்த ஓட்டு அரசியலாக மாறாத வரைக்கும் நம்ம இசை Ilayaraja பற்றி பேச வேண்டிய தேவைகள் இல்லை. இப்போ இந்த ஓட்டு அரசியலாக மாறுதில்ல, ஓட்டு அரசியலாக மாறதுனால நம்ம பேச வேண்டிய தேவைகள் எழும்பி இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு, நம்ம இருபட்ட பார்வைகளோட இந்த Ilayaraja விவகாரத்தை பார்க்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சியாளர் அம்பேத்கர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.